ஆடி முதல் ஞாயிறு, ஆடி முதல் ஞாயிறோட சிறப்புகள் என்ன? ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை எந்த தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு?
வடகிழக்குலயே அதுவும் பண்ணுவாங்க. அது கிராமப்புறங்கள்ல அது தவிர்க்க முடியல, அவங்க பாரம்பரியமா பண்றதுனால வடகிழக்கு ஈசானியத்துல வழிபாட்டுக்குரிய மாதம்.
அந்த
இப்ப இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து நல்ல தெய்வத்துங்களோட ஆகர்ஷண சக்தியை வாங்கிக்கிறதுக்கு முக்கியமான இந்த டைமு தான் முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டு. ஆனால் அதில் அந்த டைம் அப்படி எப்படி நம்ம வந்து ரொம்ப சூப்பராக சிறப்பாக கடந்து வந்தோமோ அது போல் அடுத்தது நமக்கு வளர்ச்சி பாதைக்கு உண்டான நல்ல விஷயங்களை நம்ம இந்த நாள் மாரியம்மன் கோவில் உங்கள் ஊரில் இருந்தது அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில மாரியம்மனுக்கு மேம்பட வைக்கும்.
மாதம் அப்படிங்கிற பண்ணலாம்.
வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தி பாருங்க. நாங்கெல்லாம் எங்கள் ஊரில் வந்து பிரதானம் சேலம் மகாராணி கோட்டை மாரியம்மன் பிரம்மாண்டமாக நடக்கும். மனம் சார்ந்த விஷயங்கள் நம்மளோட ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் கிளியர் ஆகிறதுக்கும், நம்மளோட சிந்தனைகள் வந்து தெளிவாக இருக்கிறதுக்கும், நமக்கு ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறதுக்கும் செய்யக்கூடிய விஷயங்கள் அடுத்த லெவலுக்கு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகும்.
திருவிழா
இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை இந்த ஆடி மாதம் முழுவதும் நிறைய வழிபாடுகள் இருக்குது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், இருப்பியல் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ஆடி முதல் ஞாயிறு. ஆடி முதல் ஞாயிறோட சிறப்புகள் என்ன? ஆடி மாசம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் ஞாயிற்றுக்கிழமை எந்த தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு மேம்?
சூப்பருங்கம்மா. அதாவது ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம வந்து சூரியனை பிரதானமாக வழிபடுறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த காலையில் நேரத்தில் 6 to 7 சூரிய நமஸ்காரம் எல்லாருமே பண்ணுங்க. கொஞ்ச நேரம் சூரிய ஒளியில் இருங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அன்றைய நாளில் வந்து இந்த சூரிய ஹோரையை பயன்படுத்திக்கங்க. இது ஒன்று. ப்ளஸ் வந்து அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வ வழிபாடு, சப்த கன்னியர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு தரும். அப்போ சப்த கன்னிமார்கள் உங்கள் ஊரில் பக்கத்தில் கோவில்கள் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு சப்த கன்னிமார்களுக்கு எல்லாருக்குமே நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுக்க. ஒவ்வொரு விளக்குலையும் மண்ணகல்லையும் ரெண்டு ரெண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி மலர்கள், செவ்வரளி மலர்கள்லாம் கொடுத்து பூஜை பண்ணலாம். அல்லது நம்ம சென்னை இந்த மாதிரி திருவள்ளூர், இந்த பக்கம் திருவண்ணாமலை இந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து ஒரு செங்கல் வச்சு பண்ணுவாங்க. வடகிழக்குலேயே அதுவும் பண்ணுவாங்க. அது கிராமப்புறங்களில் அது தவிர்க்க முடியல, அவங்க பாரம்பரியமாக பண்ணுறதுனால வடகிழக்கு ஈசானியத்திலே வந்து செங்கல்கள் இரண்டு வச்சு சப்த கன்னிமார்கள் வழிபாடு பண்ணுறாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்கேன். தென்கிழக்கு கொண்டு வந்துருங்க, இல்லைன்னா வடகிழக்கு வடமேற்கு கொண்டு போயிருங்க சப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய வாஸ்து பார்க்கிற இடங்கள் எல்லாம் மாற்றி கொடுத்துருக்கேன். வடகிழக்கில் இந்த மாதிரி தீபம் ஏற்றாதீங்க, இது ஒரு கான்செப்டு. ப்ளஸ் வந்து இந்த சப்த கன்னிமார்கள் வழிபாட்டில் பிரதானமாக நம்ம வந்து சிவன் ஆலயங்களில் உள்ள சப்த கன்னிமார்கள் தான் ரொம்ப பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக இருக்குது. அது போலவே சின்ன சின்ன கிராம தேவதைகள் கோவில்கள்லையும் சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. இவங்களுக்கும் செவ்வரளி மலர் போட்டு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு திரி போட்டு வழிபாடு பண்ணுறது, வஸ்திரம் வாங்கி சாத்துறது, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த முதல் ஞாயிறு அன்று மாலை நேரத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நல்லா வந்து ஒரு எனர்ஜியான மாதம். இந்த மாதத்தில் வந்து எல்லா அந்த வழிபாட்டுக்குரிய மாதம். இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து நல்ல தெய்வத்துங்களோட ஆகர்ஷண சக்தியை வாங்கிக்கிறதுக்கு மாலை நேரத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள கால பைரவருக்கு தேங்காயில் தீபம் ஏற்றுங்க. தேங்காயில் இழுப்பெண்ணெய் ஊற்றி 6 6 மிளகு போட்டு தீபம் ஏற்றி அவருக்கும் செவ்வரளி மலர்கள் வாங்கி சாத்தி வழிபாடு பண்ணுங்க. அது போலவே துர்காதேவிக்கு வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றி அந்த இடத்துல வந்து கடன் நிவாரணத்துக்கு துர்கா அஷ்டகம் இதெல்லாமே நிறைய இருக்குது. துர்கையோட கடன் தீர்க்கும் பதிகங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா யூடியூப்பில் நிறைய வரும். அதெல்லாம் மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுட்டு பாடுங்க. துர்கைக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து 2 மண்ணகல்களில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த துர்கையோட பாதத்தில் ஒரு நீங்கள் வந்து செந்தாமரை பூ, தாமரை பூ ஒன்று வச்சு வழிபாடு பண்ணுங்க. கடன்கள் தீரும், பொருளாதாரம் மேம்படும், மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். நீங்கள் வந்து கடன், அதாவது உங்களோட வழக்குகள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அது தீரும். இது வந்து முக்கியமான இந்த டைமு தான் முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டு. ஆனால் அதில் அந்த டைம் அப்படிங்கிறது காலையில் 6 to 7னா சூரியனை நம்ம வேண்டக்கூடிய நேரம். மாலை 4:30 to 6 அப்படிங்கிறது ராகு காலம். ராகுக்கு பிரதானமான தெய்வம் வந்து நம்ம சொல்லக்கூடியது துர்காதேவி சொல்கிறோம். ப்ளஸ் வந்து அன்றைய தினத்தில் காலையில் 12 மணிக்குள்ளே அல்லது மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே சப்த கன்னிமார்கள் வழிபாடு பண்ணுங்க. கோவில்களுக்கு போக முடியல அப்படின்னா வரிசையாக தீபம் ஏற்றி 7 கன்னியர்களுக்கும் 7 தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. இதுவும் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போகும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை இந்த ஆடி மாதம் முழுவதும் நிறைய வழிபாடுகள் இருக்குது. ஆனி மாதத்தை எப்படி நம்ம வந்து ரொம்ப சூப்பராக சிறப்பாக கடந்து வந்தோமோ அதுபோல் அடுத்தது நமக்கு வளர்ச்சி பாதைக்கு உண்டான நல்ல விஷயங்களை நம்ம இந்த நாளில் பண்ணலாம். அதுபோல் மாரியம்மன் கோவில் உங்கள் ஊரில் இருந்தது அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில மாரியம்மனுக்கு கூழ் படைத்து பக்தர்களுக்கு கொடுக்கறதும் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும், பொருளாதாரத்தை மேம்பட வைக்கும். வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தி பாருங்க. நாங்கெல்லாம் எங்கள் ஊரில் வந்து பிரதானம் சேலம் மகாராணி கோட்டை மாரியம்மன் பிரம்மாண்டமாக நடக்கும் திருவிழா. நாங்கள் எல்லாருமே ஞாயிற்றுக்கிழமையில கூழ் ஊற்றுவதும், ஞாயிற்றுக்கிழமையில மாவு வந்து அரிசி மாவு வந்து பிடிச்சி அதில் வெல்லம் போட்டு வேப்பலை போட்டு அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்சது, மாரியம்மனுக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அதை வந்து செய்து மக்களுக்கு கொடுப்போம். அந்த மாதிரி எல்லா கோவில்களையும் எல்லா ஊர்லேயுமே தாராளமாக செய்யலாம். இதெல்லாம் நம்ம மனம் சார்ந்த விஷயங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யும்போது மனசு அதில் வந்து நம்ம வந்து லயித்து அதை வந்து கருத்தொருமித்து நம்ம வந்து செய்யும்போது நம்மளோட ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் கிளியர் ஆகும். ஆறாவோட அதாவது இந்த மாதிரி மாவு, அதாவது மாவு அரிசி மாவில் வெல்லம் போட்டு கொடுக்கறது, ப்ளஸ் வந்து கூழ் பார்க்கறது, கோவிலுக்கு போய் பிரதானமாக தீபம் ஏற்றி வழிபடுறது, இது எல்லாமே மனம் சார்ந்த விஷயங்கள். நம்மளோட ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் கிளியர் ஆகிறதுக்கும், நம்மளோட சிந்தனைகள் வந்து தெளிவாக இருக்கிறதுக்கும், நமக்கு ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறதுக்கும் செய்யக்கூடிய விஷயங்கள். இது எல்லாத்தையுமே பயன்படுத்துங்க, சூப்பராக இருப்பீங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் மிக பிரம்மாண்டமான விஸ்வரூப வெற்றி கிடைக்க நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
ரொம்ப அருமை மேம். ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை என்னெல்லாம் செய்யணும், கூழ் வாக்குறது எப்படி, அம்பாளை வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படின்னு அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா. நற்பவிம்மா.